மாணவர்களுக்கு வழங்கப்படும் விலையில்லா மிதிவண்டிகள் தரமானதாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். தரமற்ற முறையில் மிதிவண்டிகளை வழங்கிய ஒப்பந்ததாரர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். மத்திய அரசை கண்டித்து மதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அக்கட்சியின் தலைவர் வைகோ அறிவித்துள்ளார். தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யாததை கண்டித்து மதிமுக சார்பில் வரும் 14ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று வைகோ கூறியுள்ளார். கொலை குற்றங்களை தடுத்து நிறுத்துவதில் திமுக அரசு தொடர் தோல்வியடைந்துள்ளது என்று SDPI கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. தமிழக அரசும் காவல்துறையும் சட்டம் ஒழுங்கை காக்க உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் SDPI கட்சி வலியுறுத்தியுள்ளது. சென்னையில் அம்மா உணவகங்களை சீரமைக்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதால் விற்பனை அதிகரித்துள்ளது. உணவருந்துவோர் எண்ணிக்கை 1.5 லட்சமாக உயர்ந்துள்ளது. மேலும் இந்த உணவகங்களில் தரமான உணவு வழங்கப்படுகிறதா என்று அதிகாரிகள் தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றனர். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் உருவம் பொறித்த 100 ரூபாய் நாணயம் சென்னையில் வரும் 17ஆம் தேதி வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் உள்ள கலைவாணர் அரங்கத்தில் ஆகஸ்ட் 17ஆம் தேதி கலைஞரின் நூற்றாண்டு நாணயம் வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க stalin, மத்திய அமைச்சர்கள், தமிழக அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இண்டி கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் இருந்து விடுவிக்க மறுத்த முதன்மை அமர்வு நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு குறித்து அமலாக்கத்துறை பதிலளிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முதலமைச்சர் மு க stalin தொழில் முதலீடுகளை ஈர்க்க வரும் 27ஆம் தேதி அமெரிக்கா செல்ல திட்டமிட்டுள்ளார். சுமார் 10 நாட்கள் அமெரிக்காவில் தங்கியிருக்கும் முதலமைச்சர் பல்வேறு தொழிலதிபர்களை சந்தித்து தமிழகத்தில் தொழில் தொடங்க வருமாறு அழைப்பு விடுக்கவுள்ளார். இந்நிலையில் வரும் 13ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு க stalin தலைமையில் தமிழக அமைச்சரவை கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் பங்கேற்க அனைத்து அமைச்சர்களுக்கும் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திடீர் திருப்பமாக கொலைக்கு மூளையாக செயல்பட்ட இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் அஸ்வத்தாமனை தனிப்படை அதிகாரிகள் அதிரடியாக கைது செய்துள்ளனர். 4276 கோடியே 44 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நாளொன்றுக்கு 400 மில்லியன் லிட்டர் உற்பத்தி திறன் கொண்ட கடல் நீரை குடிநீராக்கும் நிலையம் பேரூரில் அமைக்கப்பட்டு வருகிறது. இதன் கட்டுமான பணிகளை அமைச்சர் KN Nehru பார்வையிட்டு ஆய்வு செய்தார். விழுப்புரம் முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் க. பொன்முடி உள்ளிட்ட 7 பேர் மீது நடைபெற்று வரும் செம்மண் குவாரி முறைகேடு வழக்கில் ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர்கள் இருவர் பிறழ் சாட்சியம் அளித்துள்ளனர். விழுப்புரம் முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் இந்த வழக்கில் அரசு தரப்பு சாட்சிகளாக சேர்க்கப்பட்டிருந்த 67 பேரில் இதுவரை 47 பேரிடம் விசாரணை நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. இதில் 28 பேர் அரசு தரப்புக்கு பாதகமாக கூறி பிறழ் சாட்சியம் அளித்தனர். கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் போக்குவரத்து துறை பணியாளர்கள் ஆகஸ்ட் 9ஆம் தேதி உள்ளிருப்பு போராட்டம் நடத்த உள்ளதாக தமிழ்நாடு போக்குவரத்து பணியாளர் ஒன்றியத்தின் சிறப்பு தலைவர் கு. பாலசுப்ரமணியன் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் ஹிந்துக்கள் தாக்கப்படுவது குறித்து இந்தி கூட்டணி மௌனம் சாதிக்கிறது என்று பாஜக MLA Vanathi Srinivasan தெரிவித்துள்ளார். மக்களவையில் நிதி மசோதா 2024 நிறைவேற்றப்பட்டது. முன்னதாக நிலம் உள்ளிட்ட அசையா சொத்துக்கள் விற்பனை மூலம் கிடைக்கும் நீண்டகால மூலதன ஆதாய வரியில் தளர்வு அளிக்கும் அறிவிப்பையும் மக்களவையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வெளியிட்டார். அணுமின் திட்டத்தை ஏற்காத மாநிலங்களுக்கு உற்பத்தி மாநிலம் மின்சாரத்தை வழங்கக்கூடாது என்று மாநிலங்களவையில் அதிமுக உறுப்பினர் தம்பிதுரை வலியுறுத்தியுள்ளார். வங்கதேசத்தைப் போல இந்தியாவிலும் வன்முறை வெடிக்கலாம் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் சல்மான் குர்ஷித் தெரிவித்த கருத்துக்கு பாஜக கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பாஜக MP Rajiv Pratap Rudy கூறும்போது, காங்கிரஸ் உறுப்பினராக சல்மான் குர்ஷித் உள்ளார். எனினும் இது வன்முறையாளர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையாகவே தெரிகிறது. இது தேச துரோகம். தேர்தல் தோல்வியை மறைப்பதற்காக காங்கிரஸ் துரதிருஷ்டவசமாக இதுபோன்ற வன்முறையாளர்களின் அறிக்கையை ஊக்குவிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா, பீகார், தெலுங்கானா உட்பட 9 மாநிலங்களில் காலியாக உள்ள 12 மாநிலங்களவை MP இடங்களுக்கு செப்டம்பர் 3ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வங்கதேசத்தில் ஏற்பட்டுள்ள வன்முறைக்கு கவலை தெரிவித்த அமெரிக்க அரசு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நீதி வழங்குவது புதிய அரசாங்கத்தின் கடமை என்று தெரிவித்துள்ளது.